கடைசியாக நம்முடைய சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு இரண்டு மூன்று விஷயத்தை மட்டும் சொல்லணும் ஐயா. தேர்தல் வேலையாக இருந்தாலும் ஆர்கனைசேஷன் வேலையை கொஞ்சம் நீங்க கவனம் கொடுக்கணும். இப்ப நாம வந்து எல்லா ஆர்கனைசேஷன் வேலையுமே தேர்தல் வேலை தாங்க ஐயா. ஒரு ஒரு கிராமத்துல போய் ஒருத்தர் தங்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப உங்க மாவட்டத்துல மாவட்ட தலைவர்கள் நீங்க இருக்கிறீங்க, எத்தனை கிராமம் இருக்கு? எல்லா கிராமத்துக்கும் ஒருத்தர் அலோகேட் பண்ணிட்டீங்களா? அவங்க கிராமத்துல போய் மக்களோடு ஒரு இரவு அங்கேயே தங்கி நம்முடைய ஆட்சியை பற்றி, கட்சியை பற்றி, மோடி ஐயாவை பற்றி ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் பேசிட்டு வேறு நிகழ்ச்சியில பங்கெடுத்தாங்களா அப்படிங்கிறது உங்களுடைய முதல் வேலையா இருக்கணும். ஏன்னா மக்களுக்கு தெரிய வேண்டும், ஓ நாளைக்கு ஒரு கிராமத்துல பிரச்சனை, இவருக்கு நம்ம போன் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும் பூத் தலைவர் அங்க இருக்கிறாங்க, அந்த கிராமத்தை சார்ந்த தலைவர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் இந்த கிராமத்தை நோக்கி பாரதிய ஜனதா கட்சி செல்ல வேண்டும் என்கின்ற நம்முடைய தேசிய தலைவருடைய கட்டளையை செயல்படுத்த வேண்டியது நம்முடைய கடமைங்க. கண்டிப்பா நீங்க அதை செய்யணும். அதை தாண்டி சில நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்கு. பிப்ரவரி இருபத்தி அஞ்சாம் தேதி மனதின் குரல். நம்ம அகில இந்திய அளவுல எல்லா மாநிலத்தையும் நீங்க சேர்த்து பார்க்கும் பொழுது மனதின் குரல் எத்தனை பேர் பார்த்து ஆப்ல போட்டோ எடுத்து அப்லோட் பண்றது இல்லைங்க. போன மாசம் நான்காவது மூன்றாவது இடம், இந்த மாசம் நான்காவது இடம், மூன்று நான்குல இருக்கு. ஐயா உங்க பூத் கமிட்டியை முழுமையாக பரிசோதனை செய்வதற்கு பிப்ரவரி இருபத்தஞ்சு தான் கடைசி வாய்ப்பு. அதுக்கப்புறம் தேர்தல். பிப்ரவரி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அந்த பூத் கமிட்டியை பரிசோதனை பண்றதுக்கு நமக்கு வாய்ப்பே இல்லைங்க ஐயா. ஆனால் பிப்ரவரி இருபத்தி ஐந்து மனதின் குரல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அறுபத்தி எட்டாயிரத்தி முப்பத்தி ஆறு பூத்தலை நாம பார்க்க வச்சு பொதுமக்களோடு ஒரு போட்டோ எடுத்து அப்லோட் பண்ண வேண்டியது நம்முடைய கடமை. ஏன்னா இதுக்குத்தான் இத்தனை காலமா நம்ம தயார்படுத்திருக்கோம். ஒரு பூத்தை வலிமைப்படுத்துறதுக்கு அந்த பூத்துக்கு தலைவர், பூத்து கூட இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், பூத் தலைவர்லாம் வீட்டிலேயே போய் பார்த்தா அவங்க வீட்டுல கொடியேற்றி அவங்க வீட்டுல சாப்பிட்டு இத்தனை நிகழ்வுகள் கடந்த ஒன்று ஒன்றரை வருஷமா பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் ஐயா. அதனுடைய உச்சபட்சமான வெளிப்பாடு பிப்ரவரி இருபத்தி அஞ்சாம் தேதி. பிப்ரவரி இருபத்தி அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மனதின் குரல் நிகழ்ச்சி. அன்னைக்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். எல்லோரும் தங்களுடைய பூத்துல மனதின் குரல் நிகழ்ச்சியை பார்த்து முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், நாங்க இருக்கோம் சார், எங்க வீடு அங்க இருக்கு, அன்னைக்கு நாங்க வீட்டுல பப்ளிக் கூப்பிட்டு எங்க வீட்லயே மனதின் குரல் நிகழ்ச்சி போட்டுமா, எல்லாத்துக்கும் ஒரு டீ காஃபி கொடுக்கட்டுமா, இதை தவிர நம்ம என்னங்க ஐயா செய்யறதுக்கு இருக்கு? கண்டிப்பா செய்யும். நீங்க மனதின் குரல் வந்து ஒரு பொது இடத்துல சாமியானா போட்டு பண்றது ஒரு நாள் இருந்தாலும் கூட அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய தலைவர் உங்க வீட்டுக்கு பத்து பேர் இருபது பேர்த்த கூப்பிடலாங்க ஐயா. ஒரு டிவியில பத்து பேர் இருபது பேர்த்த கூப்பிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் இருபது முப்பது பேர் நீங்களே ஐடென்டிஃபை பண்ணுங்க. முக்கியமான ஜாதி சங்க தலைவர், இந்த பகுதியில நல்ல ஒரு மனிதர், ஆசிரியர், retired professor, retired head master, retired police officer, ரிட்டையர்டா ஒருத்தவங்க இருக்காங்க, அல்லது என்ஜிஓ நடத்துறாங்க. நீங்க பார்த்து ஒரு பதினஞ்சு இருபது பேர்த்த செலக்ட் பண்ணி அவங்கள ஒரு சின்ன ஒரு பத்திரிகை மாதிரி கொடுத்து வீட்டுக்கு போய் அவங்களை அழைத்து என் வீட்டுக்கு வாங்க, பதினோரு மணிக்கு வாங்க, ஒரு டீ காஃபி சாப்பிடுவோம், நாம் உட்கார்ந்து மனதின் குரல் நிகழ்ச்சி எங்களுடைய வீட்டுல பார்ப்போம் அப்படின்னு நீங்க வீட்டுல நீங்க பண்ணுங்க சார். அந்த கீ ஓட்டர், கீ இன்ஃபுளுன்சியர், முக்கியமான அந்த பகுதியினுடைய வாக்காளர்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கக்கூடிய நபரை உங்களுடைய இல்லத்துக்கு கூப்பிடுங்க. நீங்க ஷாமியானா போட்டீங்கன்னா சந்தோஷம், முன்னூறு பேர் ஐநூறு பேர் வராங்க. நான் சொல்வதுங்க ஐயா, குறைந்தபட்சம் உங்க வீட்டுல டிவியில நீங்க பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி மனதின் குரல் பார்க்க வேண்டும் என்பது குறைந்தபட்சமாக எங்களுடைய எதிர்பார்ப்பு ஐயா. ஷாமியானா போட்டு மைக் வச்சு அதுக்கு ஒரு ஸ்கிரீன் போட்டு பார்க்கிறோம், பண்ணுங்க. செய்ய முடியாதவர்கள் ஐயோ செய்ய முடியலையே அப்படின்னு மனதின் குரல் பார்க்காம விட்டுறாதீங்கன்னு தான் நம்ம சொல்றோம். ஒரு பூத்திலே குறைந்தபட்சம் உங்க வீட்டுல மனதின் குரல் பாருங்க. பதினஞ்சு இருபது பேர் முப்பது பேர் இன்ஃபுளுசர் கூப்பிட்டு வீட்டிலே அமர வைத்து வீட்டுல அதை பாருங்க. அடுத்ததுங்க ஐயா, இளைஞரணியினுடைய தென் இந்தியாவினுடைய எல்லா மாநிலத்தினுடைய இளைஞர்கள் பாரதிய ஜனதா கட்சி யுவ மோர்ச்சா அவங்க சென்னையில கூட இருக்கிறாங்க. அதற்கான தேதி நம்முடைய இளைஞரணி தலைவர், அகில இந்திய தலைவர் அவங்கெல்லாம் சேர்ந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு இந்த நேரத்தில் வரப்போகுது. அப்புறம் நீங்கள் அனைவருமே சிறப்பாக முதல் தலைமுறை வாக்காளர்கள் நிகழ்வு நல்லா நடத்திருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் ஓட்டர்ஸ் யார் இருக்காங்க, இன்னைக்கு அதை முன்னாடி எடுத்துட்டு போக முடியுமான்னு யோசிங்க. பார்லிமெண்ட்ல இருக்கீங்க, முதல் தலைமுறை வாக்காளர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஓட்டு போடுற தயாரா இருக்காங்க. அவங்களை எத்தனை பேர்த்த நீங்க ரீச் அவுட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறத அந்த நேரத்தை பயன்படுத்துங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் நான் ரீச் அவுட் பண்ணணும், இத்தனை பேர்த்த பார்க்கணும், பேசணும். அதுக்கு தனியா பார்லிமெண்ட்ல ஒரு மீட்டிங் நீங்க வைங்க. இல்ல பிஎம் சார் ஒருக்கா பேசினாரு அதுக்கப்புறம் நான் விட்டுருவில்ல சார், பிஎம் சார் ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்காரு, அவ்வளவுதான். பாரத பிரதமர் அவர்கள் முதல் தலைமுறை வாக்காளர்கள் மீட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்காரு. அதன் பிறகு மறுபடியும் மீட்டிங் வச்சு இன்னும் புதிய ஆட்களை கொண்டு வந்து அவங்க கிட்ட நம்முடைய மூத்த தலைவர்கள் அல்லது நீங்களே அவங்க கிட்ட உட்கார்ந்து பேசி அவர்களை எடுத்துட்டு போறது உங்க வேலை. பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய என்ஜிஓஸ் அவங்க மீட்டிங், சுயஉதவி குழுக்கள் அவங்க மீட்டிங். சுயஉதவி குழுவுக்கு மட்டும் உங்களுக்கு தெரியும், இந்தியாவுல ஏழு லட்சம் கோடி ரூபாய் நம்ம கொடுத்திருக்கிறோம் ஐயா. ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்லைங்க ஐயா. சுய உதவி குழுவுக்கு பாரத பிரதமர் மோடி ஐயா ஒன்பது ஆண்டுகள்ல ஏழு லட்சம் கோடி ரூபாய் சுய உதவி குழு கொடுத்திருக்காங்க. அவ்வளவு பெனிஃபிட் அங்க நடந்திருக்கு. பயனாளிகள் எல்லா திட்டத்திலையும் பயனாளிகள் இருக்கிறாங்க. அதை கொஞ்சம் ரொம்ப சீரியஸா நீங்க எடுத்துக்கணும். எல்லோரையும் சந்திக்கிறீங்களா? தனித்தனி ஸ்கீமா சந்திக்கிறீங்களா? சட்டமன்ற அளவுல ஸ்கீம் பேஸ்ட் ஒரு ரிப்போர்ட் உங்க கையில இருக்கா? இவங்க கேஸ் அடுப்பு வாங்கியிருக்காங்க, இவங்க அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ அட்டை வாங்கியிருக்காங்க, இவங்க இதுல பயன்பெற்றிருக்கிறாங்க. இதெல்லாம் மலிவு விலை மருந்தகம், மோடி மருந்தகம் தமிழ்நாட்டில் இன்னைக்கு தொள்ளாயிரத்தி எண்பது தாண்டிடுச்சுங்க. அப்ப ஒரு பாராளுமன்றத்திற்கு சாதாரணமாக முப்பது நாற்பது இருக்கணும், முப்பது இருக்கணும் ஒரு பாராளுமன்றத்திற்கு சாதாரணமா. முப்பது மலிவு மலிவு விலை மருந்தகங்களுக்கு போய் அவங்க கஸ்டமருக்கு பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயா செஞ்சாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு மலிவு விலை மருந்தகத்துக்கு எப்படி இருந்தாலும் ஒரு நூறு பேர், நூத்தம்பது பேர், இருநூறு பேர், முந்நூறு பேர் வருவாங்க. சோ முப்பது கடைகள் ஒரு பாராளுமன்றத்தில் போட்டீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் வருவாங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா எத்தனை நாள் இருக்கு, அதையும் நீங்க பயன்படுத்தணும். டிராக்டர் கொடுத்துருக்கோம் சப்சிடிங்க ஐயா, சொட்டு நீர் பாசன சப்சிடி, எத்தனை ஸ்கீம்ல எவ்வளவு பேர் சப்சிடி வாங்குறாங்க, எல்லாரையும் ஒரு முறை கான்டாக்ட் பண்ண பாருங்க, பேச பாருங்க, எப்படி இருக்காங்கன்னு கேளுங்க, மாற்றம் நடந்திருக்கான்னு பாருங்க. இதை அனைத்தையும் நீங்க செய்யணும். அதை விட்டுறாதீங்க ஐயா. லாபார்த்திகள், அதாவது பயனாளிகள், அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். நீங்கள் யாரையும் பார்க்காம விட்டுறக்கூடாது. பெரிய குரூப்புங்க ஐயா. முதல் தலைமுறை வாக்காளர்கள் பெரிய குரூப், ஜாதி சங்க தலைவர்கள் அவங்க பெரிய குரூப். சோசியல் மீடியா சரியா இருக்கா, மெசேஜ் கரெக்டா போதா, அதையும் செக் பண்ணிக்கணும். ஒரு நாள் கூட உங்களுக்கு விடுப்பு இல்லைங்க ஐயா. எனக்கும் விடுப்பு இல்லை, உங்களுக்கும் விடுப்பு இல்லை. அரவிந்த் மேனன் ஐயா எங்க நேரம் கிளம்பி இங்கேயே வந்து வீடு எடுத்து தங்கிட்டாங்க. சுதாகர் ரெட்டிஜி பாருங்க, எட்டு மணி நேரம் வந்திருக்காரு மைசூர்ல. நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவங்கள வரவேற்றுட்டு அங்கிருந்து கார் மூலமா எட்டு மணி நேரம் நேரடியாக வந்து எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக மேடையில வந்து உட்கார்ந்திருக்காங்க. எல்லோரும் உழைக்கிறாங்க, விடுப்பு இல்லாம எல்லோரும் உழைக்கின்றார்கள். என்னுடைய அன்பான வேண்டுகோள், அடுத்த அறுபது நாட்கள் மேக் it count. நம்ம வாழ்க்கையில மறக்க முடியாத அறுபது நாட்கள். இந்த அறுபது நாட்களை நம்ம மறக்கவே கூடாதுங்க ஐயா. We have given our blood, sweat எல்லாம் நம்ம இந்த கட்சிக்காக கொடுத்துருவோம் ஐயா, மோடிக்காக கொடுத்துருவோம். ஒரு நாள் மிஸ் பண்ணாதீங்க, ஒரு மணி நேரம் விட்டுறாதீங்க. நிச்சயமாக நம்மளுடைய வேலையை நாம செஞ்சா ஆண்டவன் பார்த்துக்குவான். ஃபைனலா ஆண்டவன் விட்டுருவோம். பட் நம்ம வேலையை நாம செஞ்சிருவோம், நம்முடைய வேலையை நாம் செய்து விடுவோம். கடைசியில ஆண்டவன் அவரு பார்த்துட்டு இருக்காரு, இந்த அநியாயத்தை அவரு பார்த்துட்டு இருக்காரு, அவரு கோபமா தான் இருக்காரு. பட் அவரு என்ன நினைக்கிறாங்க, இந்த பசங்க கொஞ்சம் வேலை செய்யட்டுமே, வேலை செஞ்சதுக்கு அப்புறம் பின்னாடி இருந்து நாம தள்ளுவாங்கிறார். வண்டி நீங்க தள்ளுங்க, பின்னாடி நான் கை மட்டும் வைக்கிறேன்னு ஆண்டவன் காத்திருக்கின்றான். அதனால நீங்க வேலையை செய்யுங்க. ஆண்டவனுடைய கை இன்விசிபிள் ஹேண்ட் வரவேண்டிய நேரத்தில் அந்த கை வரதான் போதுங்க ஐயா. நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகிறது. அதற்கு சாட்சியாக நாம் இருக்க போகின்றோம். இந்த அற்புதமான அரங்கத்துல மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் மறுபடியும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, தமிழ்நாட்டினுடைய பல பகுதியிலிருந்து, நீலகிரியிலிருந்து ஒரு ஒரு பகுதியிலும் கூட நீங்க வந்து கடினமா அங்கிருந்து டிராவல் பண்ணி எல்லோரும் வந்து மொத்தமாக எவ்வளவு எதிர்பார்க்கிறோமோ எல்லோரும் இதுக்கு வந்திருக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு மறுபடியும் வணக்கத்தை தெரிவித்து, பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி நீங்க மனதின் குரல் நிகழ்ச்சியை எவ்வளவு சிறப்பா செய்யறீங்க அப்படிங்கிறத வச்சு பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவு ஓட்டு வாங்கணும்னு நம்ம கால்குலேட் பண்ணிடலாங்க ஐயா. சோ பிப்ரவரி இருபத்தஞ்சு மனதின் குரல் தேர்தலுக்கு முன்பு ஒரு தேர்தல் நான் வச்சுக்கய்யா. அது மனதின் குரலா பார்க்காது. Sir, I'm telling them, sir, I'm telling them, Arvind Menon sir, Sudhakar Reddy sir, I'm telling them, the February twenty-five Mann Ki Baat program is an election before election.
The performance that we show at booth level will decide how many votes you will get in each of those constituencies. சகோதர சகோதரிகளே, நம்முடைய மனதின் குரல் நிகழ்வு தேர்தலுக்கு முன்பு ஒரு தேர்தல். நிச்சயமாக நானும் இந்த அறுபத்தெட்டாயிரத்தி முப்பத்தாறு ஒரு பூத்துக்கு ஏதோ ஒரு பூத்துக்கு நானும் வர்றேங்க ஐயா, எல்லோரும் அன்னைக்கு இருப்போம். அதனால தேர்தலுக்கு முன்பு தேர்தல், இதை நீங்க பாஸ் பண்ணணும். மோடி அவர்கள் வரக்கூடிய இந்த நிகழ்வு மிக பிரம்மாண்டமாக பொன்னாரையா பொறுப்பெடுத்திருக்கனாகவே இது வெற்றிகரமாக தான் நடத்தி கொடுப்பாங்க. அந்த மாநாடு மேடை பந்தல் அந்த பகுதி பெருங்கோட்டம் எல்லாம் ஏ பி முருகானந்தம் அவர்கள் பொறுப்பெடுத்திருக்கின்றார்கள். அவர்களோடு சேர்ந்து நாம் எல்லாம் பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக கொங்கு பகுதியில் இது நடந்தாலும் கூட தமிழகத்துல நாம் எல்லோரும் ஒரு பெரும் திரளாக, இது நம்முடைய யாத்திரை, இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் நாம் எல்லாம். யாத்திரையில நீங்க எல்லாம் இன்விடேஷன் கொடுத்து கூப்பிடுங்க, பொதுமக்களை கூப்பிடுங்க, எல்லாத்தையும் வர சொல்லுங்க. யாருனாலாம் வர முடியுதோ கட்சியை தாண்டி பொதுமக்கள் பெரிய அளவில் வரணும். அதற்கான முயற்சியை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் மறுபடியும் மறுபடியும் அன்பான வேண்டுகோளை வைத்து வாய்ப்பு கொடுத்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.